भक्तिपचारान् समर्पयामि। देवने देवने देवशक्ति परापणे देवता देवतानित्यां करिष्ये। इदग्निमण्डलर्घ्यं दत्त्वा सम्प्रोक्षित।
திரிபவமந்திரேன திக்ப
नमो नमः सकलगुणात्मयुक्तानन्दाय महाश्री अग्निदेवता योगपीठात्मने नमः।
வித்யாதிகதாபியோ நமः.
वैष्णवाविद्महे लालिलाय धीमहि।
தன்னோ அக்னி பிரச்சோதயாத்.
अस्मिन् अग्निमण्डले शिवसदावाहयामि।
பாகயாமி பூர்புவஸ்வஹ பாகயாமி.
अग्निमण्डलग्निं प्रतिष्ठापयामि।
வன்னிம் பரிசீலயா பிரஜ்வால்யா.
अग्नि ॐ कामेन्द्राय नमः।
ஓம் காமக்னியே நமः.
मद्रिनेत्राय विद्महे सहस्रकर्णाय धीमहि
தன்னோ இந்திர பிரச்சோதயாத்.
अग्निदेवाय विद्महे तत्पुरुषाय नमः। अघोराय नमः। वामदेवाय नमः। सत्योजातमूर्तये नमः। ॐ काम ईशानमूर्तये नमः। ॐ काम शान्तिकराय मूर्तये नमः। शान्तिकराय वक्त्रे नमः। विद्याकलाकृताय नमः। प्रदीप्तकलानामो नमः। निवृत्तिकराय पादयो पाद्यं समर्पयामि। ॐ गां सूर्यमण्डलाधिपताय ॐ गां सूर्यमण्डलाधिपताय ॐ गां ब्रह्मणे नमः। शक्तिमण्डला ॐ श्रीं शक्तिमण्डलाय ॐ गां ईश्वराय नमः।
ஓம் கிருத்வாஹ சங்கல்பேன சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் தர்புஜம்.
பிரசன்னவதனம் தியாகேதே சர்வ விக்னோபசாந்தயே.
ஓம் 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 நமோ பாத் சமஸ்த துர்தக்ஷ துவரஹ
ஸ்ரீ பரமேஸ்வரா பரமேஸ்வரி அம்பிகா பிரீத்தியர்த்தம்
அரிசிமாமகா கணபதி மூர்த்தே நம. வித்யாதிகதாபியோ நமः. நேத்ரதாபியோ நமோ நமः.
மகாகணபதியதா தியானம் குரியதே.
ஓம் கணாநாகமண்டே மகாகணபதிம் தியாயாமி.
மகாகணபதி மாவாகயாமி.
ஆவாகனாதிரிக்கம் கிருத்வா ஆசனம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா.
முத்தீஸ்வரமே நமः. முத்தாரம்பிகா தேவதாலேஸ்ய சகலசங்கடம் நிவாரிவான ஹும் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் கஜரணிகாய வித்மஹே லம்போதராய தீமஹி தன்னோ சர்வகணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
நமோ பகவதே ஹும் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் கஜரணிகாய வித்மஹே லம்போதராய தீமஹி தன்னோ சர்வகணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா
மகாகணபதயே தன்னம நமோ நமோ. ஓம் நமோ கணபதயே நமோ கணபதயே நமோ கணபதயே நமஸ்தே சுரம்போதராய.
ஸ்வாஹா. ஏகதந்தாய விக்னவிநாசனே சுமசுதாய ஸ்ரீ பரமமூர்த்தயே நமோ ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் கணபதயே ஸ்வஹா ஸ்வாஹா.
மகாகணபதகீ
கணபதயே வரவரத சர்வஜனமே சமானே ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத.
சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத சர்வஜனமே சமானே ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத சர்வஜனமே சமானே ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத சர்வஜனமே சமானே ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத சர்வஜனமே சமானே ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத கம் கணபதகே வரவரத சர்வஜனமே சுவாமி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ க்ளாம் கணபதயே வரவரத
பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
வாகின்யாய வித்மஹே சுரஹஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் சிங்கவாகின்யா துமே சுலகஸ்தாதி மஹி தன்னோ. ஓம் சிங்கவாகின்யா துமே சுலகஸ்தாதி மஹி தன்னோ முத்தீஸ்வரமே முத்தாரம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா. முத்தாரம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
வாகின்யாய வித்மஹே சுரஹஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வஹா. வாகின்யாய வித்மஹே சுரஹஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
பூதநாதாத்மஹே பவநந்தனாதி மஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
வித்மஹே பவந்தனாய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா. தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாத்மஹே பவநந்தனாதி மஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா. ஸ்வரூபாய மஹி தன்னோ பிரம்மா.
விஷ்ணு ஸ்வரூபாய தீமஹி தன்னோ பெருமாள் சுவாமி பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் நாராயணாத்மஹே விஷ்ணு ஸ்வரூபாய மஹி தன்னோ பெருமாள் சுவாமி பிரச்சோதயாத் ஸ்வஹா.
ஸ்வாஹா.
பெருமாள் சுவாமி தேவதாயி தன்ன மம பத்ரகாளி ச வித்மஹே சதுர்புஜாதி மஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
பத்ரகாளி வித்மஹே சதுர்புஜாய தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் காளிகா மஹி மகாகாளிகா மஹி தன்னோ உஜ்ஜயினி மகாகாளிகா பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
காளிகாய வித்மஹே மகாஸ்மே வஜ்ரணிய பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
உஜ்ஜயினி மகாகாளிகா தேவதாயி தன்னோ தத்புருஷாத் மஹி தேவபக்தாதி மஹி தன்னோ பைரவநாதன் பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மஹே தேவி பக்தாய வித்மஹி தன்னோ பைரவநாத சுவாமி பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாத் மஹி தேவபக்தாதி மஹி தன்னோ பைரவநாத சுவாமி பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மஹே தேவி பக்தாய வித்மஹி தன்னோ பைரவநாத சுவாமி பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
பைரவநாத சுவாமி தேவதாயி தன்ன மம காலகாலாத்மகே மகாகாலாதி மஹி தன்னோ யமகாலூதம் பிரச்சோதயாத் ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் காலகாலாய வித்மஹே காலாய வித்மஹே தன்னோ யமஹாலம் பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் காலகாலாத்மகே மகாகாலாதிமகே தன்னோ யமகாலசுதம் பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
காலஹாலாய வித்மஹே மகாகாலாய வித்மஹே தன்னோ யமஹாலம் பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
மகாஸ்வாமி தேவதாயை தன்னம ருத்ரோபாத்மகே ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே நமோ நம ஸ்வாஹா.
நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
பூஸ்வாஹா புவஸ்வாஹா ஸ்வஸ்வாஹா பூர்வஸ்வாஹா பிரஜாபதகீ தன்னமः.
சத்யோ ஜாதம் பிரவித்யாமி சத்யோ ஜாதாவே நமோ நமः.
பவே பவேனாதிபவே பவத்பவாய நமः.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ ஜேஷ்டாய நமோ ருத்ராய நமோ காலாய நமோ தரணிகரணாய நமோ பலாய நமோ சர்வபூதாதிபதாய நமோ நமः.
அகோரேभ्यः घोरेभ्यः घोरघोरद्रव्यः सर्वेभ्यो सर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः.
புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி
तन्नो रुद्र प्रचोदयात्.
தர்மேசாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹி.
तन्नो शिव प्रचोदयात्.
ஓம் தத்
ईशानां सर्वविद्यानाम् ईश्वर सर्वभूतानां ब्रह्माधिपतये ब्रह्मणोऽधिपतये ब्रह्मो मे अस्तु सदा शिवम्.
ஓம் பூர்ணாகுதி உத்தமம் ஜோதி சர்வம் வை பூர்ணாகுதி ஏவாதிகம் வை பூர்ணாகுதி அஸ்ய பிரதிமதே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய பூஷ.
பூஸ்வாஹா புவஸ்வாஹா சுவஸ்வாஹா பூர்புவஸ்வாஹா பிரஜாபதயே இதன்னம.
சப்ததே சப்தபதகே சப்தபாத்ராணி தன்னோ ஆஜ பிரச்சோதயாத்.
ஓம் கேசவாய நமः.
அன்னமக்கு ஸ்வாஹா, அன்னமக்கு ஸ்வாஹா, அன்னமக்கு ஸ்வாஹா.
அதிதே அனுமதே சரஸ்வதி தேவசமேத ஏ அக்ஷதேவ ஸ்வீகருத்வா
பிரார்த்தனாமி. தேகநாகம் மகிமா சந்தே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவா.
அஸ்வனகிருணாவாகன சபிவாசமேத மகாகணபதி தேவதாசே சங்கல்பேன முத்தாரம்பிகை தேவதா அக்னிமண்டலாவாகன தேவதா கும்பபயேன சம்யோஜயாமி.
ஆவாகனாதரிக்யம் தத்வா கந்தபுஷ்பதூபதிவகி சகலாராதனை சோச்சித
சுமுகாய நமः, ஏகதந்தாய நமः, கபிலாய
ரக்ஷாய மங்களமகாகணபதயே நமோ நமः.
மங்களவாத்தியம்
நானாவித பரிமளமந்திர புஷ்பாணம் சமர்ப்பயாமி.
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
குமரியாக கொஞ்சம் தமிழாக பாட்டாக எல்லாமே நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், எல்லா சௌபாக்கியமும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நவராத்திரியில் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளெல்லாம் விட்டுட்டு அம்பாளுக்காக ஒன்பது நாளாக விரதமிருந்து பூஜை பண்ணீங்க. அந்த பூஜையுடைய பலன் இன்னைக்கு விஜயதசமி எல்லோருக்கும் அந்த அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது, கிடைக்கட்டும். உங்களுடைய குறைகளெல்லாம் நீங்கி சகல சௌபாக்கியத்துடன் சகல வளங்களும் பெற்று வாழ வேண்டும். அதற்காக எதுவுமே சமர்ப்பணம் செய்யணும். சமர்ப்பணம் செய்தாதான் அதோட புண்ணிய பலனே நமக்கு கிடைக்கும். நீங்க ஒன்பது நாள் பூஜை பண்ணி பத்தாம் அந்த பூஜையை நம்ம ஊர்ல இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய முத்தாரம்மை பாதத்துக்கு சமர்ப்பணம் செய்வீங்க. அதுபடி எல்லா விஷயமும் பிரார்த்தனை பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு கல்வி செல்வமும் இருந்தார்.
மதியனி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீங்கிட சட்டுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கணபாணியன
கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி
கிருபாகரி
துக்க நிவாரணி காமாட்சி. காணதிரொளி காட்டிட காத்திட வந்திடுவாள். தானொரு தவிலொளி தரையொளி மதியே தாங்கியே வீசிடுவார். மால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சுந்தரி சதுர்முகம் போற்றிட சபைனில் வந்தவளே, பொங்கரி மாவில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே.
தழைத்திட
எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கைகளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்கனி ரணி தனதவில்
தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட நீ வருவாய்.
வீசிட கண்மணி நீ
பனம்பன பறை ஒலி கூவிட வன்மணி நீ வருவாய்.
ஜெய ஜெய சங்கரி கௌரி
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவா காமாட்சி. பருவத புத்தரி பஞ்சனல் பாணிகளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரிகளே.
கொடுத்தனல் குமரிகளே.
தீயனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபா துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க அம்மா நாங்கள் எண்ணியபடி நீ
அருளிட வருவாய் என் குலதேவிகளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் வல்கிட அருளிடுவாய். காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
இனிமேல் இடர்தொறும் தொல்லே இனிமேல் இல்லை என்றினி சொல்லிடுவாய்.
சுடதரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். படர்தரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய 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 ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெயகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய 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 காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
பிரார்த்தனை புஷ்பம் சமர்ப்பயாமி.
ஓம் யோபா புஷ்பம் வேதா புஷ்பமான் பிரஜமான் பஜமான் பவதேஹ.
கையில் இருக்கக்கூடிய பூவை அப்படியே எடுத்துட்டு வந்து கும்பத்துல அந்த சுவாமி இருக்குல்ல, அந்த கும்பத்துல எல்லாரும் போடுங்க. இந்த
அர்ப்பயாமி.
இது கற்பூரகா. ஓம் நமஸ்தே மகாமாயே ஸ்ரீ வீணதர பூஜிதே
சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம்
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே
சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் காளி மகாகாளி மகாகாளி காளியே மகாகாளி
சர்வதுக்கஹரே தேவி மகாகாளி நமோஸ்துதே.
வாகினியா வித்மஹே சூலகஸ்தாய தீமஹி
நோமதி சமேத முத்தாரம்பிகா பிரச்சோதயாத்.
ஆனந்த கோலாகலயே கற்பூரணீராஜனம் தர்ஷயாமி.
நீராஞ்சனார்தாச்சமணியம் சமர்ப்பயாமி. ரக்ஷாந்தாரயாமி.
மந்திரபுஷ்ப சஜர்முக்தி பஜாராம் சமர்ப்பயாமி.
அனயா பூஜயா சங்கல்ப தேவதா சுப்ரதோ சுப்ரசன்னதோ வரதோ பவது.
ஏறுமையில் ஏறி விளையாட முகம் ஒன்றே,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
ஒரு மடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே,
கொஞ்சுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
மாறுபடி சூரனை வதைத்த முகம் ஒன்றே,
வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று,
ஆறுமுக பெருமாள் நீ அருள வேண்டுமோ.
ஆதி அருணாச்சலம் உயர்ந்த எம்பெருமானே.
பிரம்மார்ப்பண விஷ்ணார்ப்பணம்
சகலம் சிவார்ப்பணமஸ்து.
ஹர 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 ஹர
சிவ சிவ சிவா.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
அனைவருக்கும் சிவசக்தி மந்திர வித்யாபீட சார்பாக விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.